இந்த வீடியோவில் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டு பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், துணியை வந்து காய வைக்கிறதுக்காகவே சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த காய வச்சுட்டு பிறகு வந்து அப்படியே வந்து மடித்து வச்சிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப.
வீடியோவில் பாருங்கள், அழகாக பயன்படுத்தக்கூடிய இந்த பானை செட்டப்பு எப்படி எங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்குது ஒரு மோட்டரு. அதை வச்சு வந்து சும்மா தண்ணி வந்து ரிட்டர்ன் ரிவைஸ் மாதிரி சூப்பர் சூப்பராக வந்து ஊற்றுதுங்க. பார்க்கவே ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், கோழி பண்ணைக்குள்ளே அந்த ட்ரம்மை பாதியாக கட் பண்ணி சூப்பராக வந்து ஒரு வீடு மாதிரியான செட்டப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது உள்ளே அந்த கோழியெல்லாம் முட்டை விட்டு சூப்பராக வந்து சேஃப்டி. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் வேஸ்ட்டான பொருட்களை பயன்படுத்தி எவ்வளோ அருமையாக வந்து இந்த முயல் பொம்மையை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். வீட்டில் இது மாதிரியான வேஸ்ட்டான பொருள் இருந்தால் நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், பாப்கார்ன் ரெடி பண்ணுறதுக்கு அருமையாக வந்துடுச்சு. சும்மா சைஸ்லேயும் சின்னதாக இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. தந்தூரி சிக்கனை நம்ம வீட்டிலே பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்யூப்மெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், கறியை நல்லா வந்து கம்பியில் போட்டுட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், இது ஷோபா மட்டும் இல்லைங்க, பெட்டு மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சர்க்கிள் டைப்பில் இருக்கிறதுனால நமக்கு இன்னமும் வந்து நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
வீடியோவில் பாருங்கள், காற்று மூலயமா வந்து எவ்வளோ அருமையாக வந்து கரண்ட்டு தயாரிக்கிறாங்க பாருங்கள். இந்த மோட்டர் டைனமோ ஓடுறது மூலிமா சூப்பராக வந்து கரண்ட் தயாரிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அருமையான கண்டுபிடிப்பு பாருங்கள். ஒரு டப்பா மாதிரி இருக்க அந்த ஒரு செட்டப்பில் தொடப்பட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணும்போது அருமையாக வந்து பெருகிட்டே போகுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இது மிஷினு. வீடியோவில் பாருங்கள், சிலிண்டரை ஈஸியாக தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் அழகாக தூக்கி. இந்த வீடியோவில் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த உண்டியல். இது வந்து லேட்டஸ்ட் உண்டியலுங்க. பாருங்கள், நோட்டு ஒரு பக்கமும் காயின் ஒரு பக்கமும் போடுறாங்க. அதிலே வந்து லாக்கர் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அது ஓப்பன் பண்ணோடனே நம்ம அழகாக வந்து காசு. வீடியோவில் பாருங்கள், முட்டையோட வெள்ளைக்கருவியும் மஞ்சக்கருவியும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஒரு மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினில் போட்டு ஆப்ரேட் பண்ண உடனே சூப்பராக வந்து மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் கலந்த மாதிரி வருது.
வீடியோவில் பாருங்கள், செவுத்துக்கு பெயிண்ட் அடித்து பார்த்துருப்பீங்க. சிமெண்ட்டே வந்து இவர் ஸ்ப்ரே பண்ணுறாரு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு டிசைன் கொடுக்கறதுக்காக வந்து ரெடி பண்ணுறாருங்க. பார்க்குறதே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், சைக்கிளை செங்குத்தாக நிப்பாட்டி லாக் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், சவுலை சிங்கிளாக தூக்கி நம்மளால் வந்து மணல் அள்ளி கொட்ட முடியாதுங்க. இவர் ரெடி பண்ணியிருக்க இந்த எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மணல் அள்ள முடியும், ஈஸியாகவும் இருக்கும். வீடியோவில் பாருங்கள், வண்டியில் மரத்தை ஏற்றுறதுக்கு சூப்பரான ஒரு டெக்னிங்க. முன்னாடி இருக்கிற வண்டியில் கயிறை கட்டி சூப்பராக வந்து ரொட்டேட் பண்ணி சூப்பராக மரத்தை ஏற்றுறாங்க. ஒரு அருமையான கண்டுபிடிப்பு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த பைக்கை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணி சூப்பராக வந்து சீட்லேயே உட்காந்து அருமையாக வண்டி ஓட்டு போகிறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், தரையை சிமெண்ட் போட்டு சமன்படுத்துறதுக்கு சூப்பரான ஒரு மாப் மாதிரி இருக்க இந்த செட்டப்பை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து சமன்படுத்துறாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியான ஒரு வாஷ் பேஷனு மரத்துலேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான வாஷ் பேஷன் உங்கள் வீட்டில் இருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் பாருங்கள், மர ட்ரம்மில் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒரு வண்டியை வந்து ரெடி பண்ணி சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு போகிறாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இது நடமாடும் வாஷிங் மிஷினுங்க. பாருங்கள், இவர் வந்து துணியை கொடுத்தீங்கன்னா அங்கேயே நின்று துவைச்சி கொடுத்துட்டு போயிடுவார் போல். அருமையாக வந்து வாஷிங் மிஷின் மேலேயே சவாரி பண்ணுறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், கோழியை பாக்ஸில் அடைச்சி அதை வளர்த்து பார்த்துருப்போம். இது பாருங்கள், ரவுண்டாக பால் டைப்பில் இருக்குது. இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற மிருகங்கள் மூலம் வந்து ஆபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கூண்டு செட்டப்பை ரெடி பண்ணி இந்த மாதிரி கோழியை விட்டுறாங்க. இந்த வண்டி எந்த மாதிரியான இடத்துல வந்து யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரிலங்க. இவ்வளோ பெரிய வீல் வச்சிருக்க வண்டியை எங்கேயா கீழே வந்தால் கூட தூக்கி நிப்பாட்ட முடியாதுங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பாருங்கள், ஒட்டகத்தை எந்த அளவுக்கு வந்து ஜேசிபியாக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒட்டகத்தோட வாயில் வந்து ஜேசிபி மாட்டுற அந்த பொக்லைனை வந்து மாட்டியிருக்காங்க. அது எவ்வளோ அருமையாக வந்து அந்த மண் வாரி போடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கொத்துல எந்த அளவுக்கு வந்து மாங்காய் வந்து காய்ச்சிருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அது அழகு மாதிரியே வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணி இங்கே மாட்டி வச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், கால்நடைகளை எவ்வளோ அருமையாக வந்து இந்த வண்டியில் வச்சு சூப்பராக சவாரி கூப்பிட்டு போகிறாங்க. பக்கத்தில் அந்த வாத்து நடந்து வர்றதுமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். பைக்கை இந்த அளவுக்கு ஹைட்டாக வந்து எதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதுலேயும் பார்த்தா இதோட ஹைட்டை பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குங்க. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறதுனா எல்லாருக்கும் பிடிக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக தூண்டில் போட்டு சூப்பராக வந்து மீன் பிடிக்குது. இதுக்கு வந்து ஆளே தேவையில்லை. சும்மா ஒரு கம்பு மாதிரி இருக்க இந்த செட்டப்பில் தூண்டிலுக்கு தேவையான இரையை மட்டும் போட்டால் போதும், மீனை சூப்பராக பிடிச்சிடலாம்.
வீடியோவில் பாருங்கள், கொடுக்கு வச்ச மாதிரி இருக்கிற இந்த எட்டுக்கால் மாதிரி இருக்கிற இந்த பூச்சியை பாருங்கள். இது தலை மேலே கொடுக்கு இருக்குங்க. இது ரொம்பவுமே கொடிய விஷம் உள்ள ஒரு பூச்சி வகை தாங்க. இது அதிகமாக வந்து அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், ஒரு அருமையான ஒரு ஃபர்னிச்சருங்க. பார்க்குறதுக்கு சேர் மாதிரி இருக்கிற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை அந்த மேலே இருக்க தழப்பாயை மட்டும் திருப்பி விட்டோம்னா சூப்பராக வந்து அயன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோவில் பாருங்கள், பனிக்காலத்தில் அதிகமாக வந்து இலைகள் வந்து உதிர ஆரம்பிக்குங்க. அந்த உதிரின இலையெல்லாம் வந்து சேகரித்து இந்த மாதிரி டஸ்ட்பினில் போட்டு இந்த கிராஸ் கட்டர் மிஷினை யூஸ் பண்ணி சூப்பராக பவுடர் ஆக்கிடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு இந்த டெக்னிக்கு. ஒரு அருமையான ஒரு டெக்கரேஷன் பாருங்கள். ரெண்டு சேரை வச்சு சூப்பராக வந்து மரத்தடியிலேயே சூப்பராக வந்து சிமெண்ட்டை வச்சு ரெடி பண்ணி அருமையாக வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், நம்ம வீட்டில் கிடைக்கிற வேஸ்ட்டான டகர டப்பா வச்சு சூப்பராக வந்து ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. இது உள்ளே வந்து கொசுவத்தியை போட்டுட்டு பின்னாடியே அந்த காக்கை மூடிட்டோன்னா போதும், சூப்பராக வந்து புகை வருது பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், மரத்து மேலே இருக்கிற அந்த பட்டையை வந்து நோண்டி எடுக்கிறதுக்கே வந்து சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. இது மூலிமா பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தை அறுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், துரு பிடிச்ச ப்ளூ ஷீட்டுக்கு எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் அடிக்கிறார் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க, புதுசு போல் ஆயிடுச்சு.
வீடியோவில் பாருங்கள், பாலை பொறுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக வந்து பாலெல்லாம் மொத்தமாக பொறுக்கிறாங்க பாருங்கள். இந்த ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்குது இந்த டைப்பில். இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பரான ஒரு டெக்னிக்குங்க. பாருங்கள், ரோப் மாதிரி இருக்க அந்த டைப்பில் இந்த ஓட்டை அனுப்புகிறாங்க. அது எவ்வளோ அழகாக வந்து இவங்க லேண்ட் ஆகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு.
வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய மான்ஸ்டர் ஷூன்னு. இந்த ஷூவை போட்டு இவர் எப்படி நடக்க போகிறாரு தெரியல, கோமாளித்தனமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், மழையில் நனையாமல் இந்த காரில் இருக்கிறவரை கூட்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு செட்டப் பாருங்கள். நல்லா குடும்ப மாதிரி இருக்குது இந்த செட்டப்பில் சூப்பராக வந்து கூட்டு போகிறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த சைக்கிளை எந்த அளவுக்கு வந்து இவன் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பேட்டரி செட் பண்ணி சூப்பராக வந்து ஓட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், கிச்சனில் இருக்க எல்லா ஐட்டத்தையும் அந்த உடம்புல போட்டு எவ்வளோ மேக்கப் பண்ணிக்கிறான் பாருங்கள். ஆள் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது வீணாக போன காரில் எவ்வளோ அருமையாக வந்து மேலே ஒரு ஷோபா செட் பண்ணி உட்காந்துட்டே போகிறான்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பைக்கில் நம்மெல்லாம் ஸ்டண்டு பண்ணி பார்த்துருப்போம். இவர் பாருங்கள், ஸ்டண்டு பண்ணிக்கிட்டே வந்து சமைக்கவே செய்கிறாரு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ காமெடியாக இருக்குது.
காருக்குள்ளே ஏசி வச்சு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், காருக்கு வெளியில் வந்து ஏசி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஐடியாலாம் நமக்கு தோண மாட்டுதுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக செட் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், அறுவடையான நெல்லை தூத்துறதுக்கு ஒரு டேபிள் ஃபேனை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்காரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், நல்லா வந்து களிமண்ணை வச்சு மொழுவி விட்டு இந்த பொம்மைக்கு அடியிலே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வச்சுருக்காங்க. எப்படி இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. வீடியோவில் பாருங்கள், ரோட்டோரத்தில் இந்த மாதிரி ஒரு பொம்மையை வச்சுட்டா அந்த காற்று போகிற வேகத்துக்கு எப்படி வந்து வண்டி ஓட்டுற மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு.
வீடியோவில் பாருங்கள், நாட்டுக்கோழி போட்ட முட்டையை எவ்வளோ அருமையாக வந்து ஒரு கேஜுக்குள்ளே இருக்கிறத எல்லாத்தையுமே வந்து சேமித்து வைக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், பிவிசி பைப்பு மட்டும் வச்சு இந்த தண்ணி பைப்பு ரெடி பண்ணோன்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரியான 2 இன்ச்சு பைப்பை போட்டுட்டு அதில் சிமெண்ட்டை போட்டுட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டா போதும், சும்மா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. என்ன ஒரு அருமையான கண்டுபிடிப்பு பாருங்கள். வாஷிங் மிஷினை இவர் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காரு. இதுக்கு எந்த வித கரண்ட் சப்ளையும் தேவையில்லை. சைக்கிளை ஓட்டினா போதும், சூப்பராக வந்து இது துணியை துவைச்சி கொடுத்துரும். ஒரு அருமையான யோசனை பாருங்கள். மரத்தை வெட்டுற ரம்பத்தை சூப்பராக வந்து சைக்கிளில் செட் பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணுறாரு பாருங்கள் மரத்தை. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. வீடியோவில் பாருங்கள், 5 ஸ்டார் ஹோட்டலில் டெலிவரி பண்ணுறதுக்காகவே வந்து இந்த பாக்ஸ் டைப் ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரூம் நம்பர் தட்டி விட்டால் போதும், அந்த ரூமில் போய் அழகாக டெலிவரி பண்ணிட்டு வந்துடும்.
இதில் பாருங்கள், பாத் டப்பில் 4 ஸ்ட்ரோக் இன்ஜினை ரெடி பண்ணி இவர் எவ்வளோ அருமையாக ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், காரை வாங்கிட்டா மட்டும் போகாதுங்க, அதுக்கு ஒரு லாக் ஒன்று ரெடி பண்ணி போகிறாரு பாருங்கள். வாட்டர் பாட்டிலில் ரெண்டு பக்கமும் எம்சீல் பண்ணிவிட்டு அது எப்படி அருமையாக காருக்கு போட்டு மூணுனா லாக்.
என்னடா இது, சைக்கிளில் இப்படி ஒரு சீட்டா? பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகிறோம்.
என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? ஒரு வண்டியோட முன்னாடி இருக்க டூமை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து பைக்கில் செட் பண்ணி வர கார் போகிற மாதிரியே செட் பண்ணி வச்சுருக்கானுங்க.
வீடியோவில் பாருங்கள், பைக்லேயே வந்து ரோடு ரோலர் மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக வந்து மண்ணை சமன்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நர்சரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ஸ்கூட்டியை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஒரு சிங்கிள் வீல் கொண்ட ஸ்கூட்டி எவ்வளோ அருமையாக வந்து ஓட்டிகிட்டு போகிறான் பாருங்கள் இந்த பையன். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது கழிவு பொருட்கள்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான டானிக் தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அதுலேருந்து ஃபில்டர் ஆகி சூப்பராக வந்து இதில் செடிமெண்ட் ஆகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பார்க்குற இந்த மிஷினை வச்சு நம்ம எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் அதை சூப்பராக வந்து பொழந்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய மரத்தை இந்த மிஷின் மேலே வைக்கிறாங்க, சூப்பராக பொழந்து தள்ளிடுதுங்க.